Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகாலை ஐந்து மணி காளைகட்டி சிவன் கோயில். நம்ம பெரிய பாதை போகிறதுக்காக சுவாமிகளை வந்து அழுதா நதிக்கரை வந்திருக்கிறேன். அழுதா நதிக்கரையில் இறக்கியாச்சு. இவங்க எப்படி வராங்க பார்க்கலாம். பெரிய பாதை கூட்டம் பாருங்க, ரொம்ப கம்மி. அப்படியே ரெண்டு ரெண்டு பேர் தான் போகிறாங்க. வண்டி ஃப்ரீயாக ரோட்டில் நிற்கிது. சாமிங்கெல்லாம் கிளம்பிங்கிறாங்க. அழுதா நதிக்கரையிலே ட்ராப் பண்ணிடுறோம். ராத்திரியாக வந்து பேட்டை சொல்லிட்டு சாமிங்கெல்லாம் ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நம்ம தெரிஞ்ச இடத்துல படுக்க வச்சுட்டு வெடிகாலை தான் அஞ்சு மணிக்கு இறக்கிறோம். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா அழுதா நதிக்கரை வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் நாலு மணிக்கு க்ளோஸ் பண்ணாங்கன்னா காலையில் ஏழு மணிக்கு தான் ஓப்பன் பெரிய பாதைக்கு. அதனால் ஜனங்க எல்லாரையும் அழகாக படுக்க வச்சாச்சு. அப்படி இவங்க வந்திருந்தாங்கன்னா இந்த பாருங்கள், இந்த கடை இருக்குது பாருங்கள், அந்த கடையில் இருக்கிற டென்ட்டு இதுக்கெல்லாம் இங்கே வந்து வாடகை. அது உள்ளே படுக்கிறதுக்கு ஒரு ஆளுக்கு நூறுரூபான்னு சார்ஜ் பண்ணுறாங்க. காசு கொடுத்து இந்த மாதிரி ரெஸ்ட் எடுத்துகிட்டு இங்கேருந்து நடக்க ஆரம்பிக்கணும். இதை படுத்துக்கிறாங்க பாருங்கள். இந்த வேலையெல்லாம் எதுவும் இல்லாமல் அழகாக வர வழியிலே ரெஸ்ட் எடுக்க வச்சு அங்கேருந்து கூட்டின்னு வந்தாச்சு சுவாமிங்களை. இதோட அவங்க கிளம்ப வேண்டியது தான். பாருங்க, கொம்பு படுக்கிறதுக்கு இந்த மாதிரி கொட்டாயில் பாருங்க சாமிங்க நடந்து வராங்க பாருங்கள். பெரிய பாதைக்கு காளைகட்டி சிவன் கோயில் வழியாக வராங்க. எருமேலியிலேருந்து வந்துங்கிறாங்க. இந்த ரோடு எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா குமுளியிலேருந்து வரக்கூடிய வழியில் முண்டக்காயன்னு ஒரு இடம் இருக்குது. முண்டக்காயத்துலேருந்து டைரக்டு பம்பா, எருமேலி இல்லாமல் பம்பா போகிறவங்க இந்த வழியை பயன்படுத்திக்கலாம். அதுக்காக தான் சாமிங்க கிளம்பி ஆரம்பிச்சிட்டாங்க. சாமி இருமுடியில் ஏற்றுட்டீங்களா? ஆ, ரெடி ஆகுங்க சாமி. எங்கேயும் உட்காராதீங்க. கார்த்திகை கண்காணிச்சினார் எங்கன்னா சுலோ ஆகிற மாதிரி இருந்தால் அவனை தூக்கிடுங்க கையில். எல்லாம் ஓர நில்ல, வண்டி வருது, ஓர நில்லுங்க. இருமுடி யாத்திரை வரைக்கும் ஓர நில்லுங்க.
காமிச்சிட்டு இதோட நிலக்கல் கிளம்ப வேண்டியது தான் நண்பர்களே. நம்ம இதோட இவங்க இன்றைக்கி ஃபுல்லாக நடப்பாங்க. இன்றைக்கி ஃபுல்லாக நடந்து நாளைக்கு சாமி தரிசனத்துக்கு போயிட்டு நாளைக்கு நைட்டு வந்துடணும் என்னோடய கணிப்பு. பார்ப்போம். போன டைம் நாலு நாள் ஆச்சு. இந்த இடம் என்னென்னு பார்த்துருவோம். ஆனால் எல்லாம் மின்னல் வேகத்தில் நடக்கிற ஆள் தான். பார்ப்போம். எல்லாரும் ஜன்னல் சாத்திருங்கப்பா, குரங்கு பைய ஏற்ற முடியும். வெடி வழிபாடு நடக்குது வனப்பகுதியில். சென்னை எக்ஸ்பிரஸ் வந்து பாருங்க.
என்ன எக்ஸ்பிரஸ் எடுத்து பாருங்க.
சென்னை பம்பா தமிழ்நாடு எஸ்இடிசி பாருங்க. ஸ்பெஷல் பஸ் சென்னை பம்பா எருமேலி போகும் போது சென்னை பம்பா ஸ்பெஷல் பஸ் வந்து பாருங்க.
ரொம்ப சாப்பிட்டுன்னு போவோம் நாங்கள்.
ஆ சாமி சரணம் வாங்க.
ஆ மிஸ்டர் போயிட்டு பம்பை சாப்பிட்டு போயிடுவோம், பம்பை போட்டு போயிடுவோம்.
சாமி சரணம், சாமி சரணம். பத்திரமா போயிட்டு குயிக்காக வந்துருங்க சாமி, பயப்படாதீங்க. பிரவீன் சாமி பத்திரமா போயிட்டு வாங்க. ஓகே, நிலக்கல்ல சந்திக்கலாம். மலை சாமி பத்திரமா போயிட்டு வாங்க.
சரிங்க சாமி.
சாமி பெரிய பாதனை போகிறீங்க நீங்கள்.
வாங்க சாமி,
இந்த குட்டி சாமி பெரிய பாதை போகிறாரு, அலாட்டா பாருங்க.
வாங்க சாமி, குட்டி சாமி
ஏ குட்டி சாமி பத்திரமா பாருங்க.
பாலாஜி மிஸ்டர் வாங்கடா.
ஏ அந்த குழந்தைங்க பாருங்க. சாமி சரணம். குட்டி சாமி பெரிய பாதை போகிறாரு. பாய் சொல்லிட்டு போங்க சாமி.
பாய் சார், பாய்.
யாரை பார்க்க போற?
பாய்.
இது உங்களுது. யாரை பார்க்க போற?
யாரை பார்க்க போகிற சாமி சொல்லு?
சாமி ஐயப்பனை பார்க்க போக சொல்லு. ஐயப்பனை
நம்ம ஐயப்பனை பார்க்க போறேன்னு சொல்லு.
சாமி ஐயப்பனை பார்க்க போகிற சொல்லு.
மூஞ்சி மூஞ்சி தெரியல பாரு.
சொல்லு சாமி சரணம் ஐயப்பா சொல்றா.
தூங்குறியா?
ரெண்டு வேணும். மிஸ்டர் சாமிங்களா சாமியா? கார்த்தி சாமி எங்க இருந்தாலும் இங்க முன்னாடி வர வேணும். கார்த்தி வா, கார்த்தி.
வாங்க, கட்டு வாங்கணும் அப்படி வாங்க, வெளியே வாங்க. கட்டு தானே வாங்க அப்படியே. ஆ கட்டு தாங்கணும் இப்படி வாங்க.
சண்முகம் வா, அவர்லாம் சொல்ல சிரிப்பா.
சரணம் ஐயப்பா சரணம்.
எடுத்து வை சாமி.
அவங்களுக்கு குத்துருங்க சாமி. ஆமா, நிலக்கல் போறவங்க தட்டு தாண்டி விட்டுருங்க.
ஊருல வந்துச்சு இல்ல எல்லாமே.
கட்டு மாத்திக்க கூடாது.
சங்கரனா அலாட்டாவா
உங்களுக்கு ஃபர்ஸ்ட்ல எடுத்து வச்சாச்சு. இரு சாமி, கொஞ்ச நேரம். அவசரப்படாத, இரு இரு, மடிச்சு விடாத.
சுவாமியே
அந்த ஒரு கை தான் அவன் கையில குத்துக்கிறாரு.
ஆச்சரிய காலத்தில் இறங்கிட்டாரப்பா.
பாலாஜி பாலாஜி ஐயப்பா
பாலாஜி சரணமையப்பா,
அடுக்கு
சரணமையப்பா. வேல்முருகா எங்க இருக்குது தலை?
ம் வச்சுட்டு நேராக வை ஐயப்பா. வேலுசாமி வேல்முருகன் சாமி கட்டு தாங்கிறார். குரு ஆசீர்வாதம் வாங்குறார். அடுத்து குரு தானா?
ஆமா சாமி.
ஆ
சாமி அடிக்கா யாருன்னா இல்லையா? இது மேல கேட்க மாட்டேன்.
ஆ ஆ குருவே நமக்கு
ஆன்ல தானே இது?
சுவாமியே சரணம் ஐயப்பா.
சாமி சரணம். எல்லாரும் பத்திரமா போயிட்டு பத்திரமா வந்துருங்க. நிலக்கல்ல வெயிட் பண்ணுறோம். ரெண்டாம் நம்பர் பார்க்கிங் வந்துருங்க.
ரெண்டாம் நம்பருங்களா?
டவர் பக்கத்தில். ஆமாம், ரெண்டாம் நம்பர்.
சரி, நீங்கள் அங்கே போயிட்டு எத்தனை பார்க்கிங்கில் ஃபோன் பண்ணிவிடுங்க.
ம் சரி பண்ணிடுறேன்.
அங்கே போனால் மாறினாலும் மாறும்.
பத்திரமா போங்க. பத்திரம். எப்படி இருந்தாலும் பம்பா சாயந்தரம் அடிச்சிடுங்க.
ஆ ஆ யாரும் வந்து வெயிட் பண்ணாதீங்க.
ஆ டைம் எடுத்துக்காதீங்க. ஆ எல்லாரும் கொஞ்சம், ஏன்னா நல்லா நெய் அபிஷேகம்.
மூணு மணி வரைக்கும் நடக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க.
அவ்வளோதான்.
ஏன்னா நம்ம சாயந்தரம் பம்பைக்கு போயின்னா எட்டு மணிக்குள்ளே சாமி பார்த்துடணும்.
சொல்லு.
அப்போ தான் நம்ம நாளைக்கு கீழே இறங்க முடியும்.
சாமி சரணம், சாமி சரணம். எல்லாம் ஒரே டீம் ஒர்க்காக இருந்தால் தான் நல்லா இருக்கும். பத்திரமா போங்க.
பொறுமையாக நடந்தாலுமே நடக்கலாம், ஒன்றும் பயப்பட வேணாம்.
ஆமாம், சாமி சரணம், சாமி சரணம். எல்லாரும் பத்திரமா.
சாமி சரணம் ஐயப்பா.
உத்தரவு பத்திரம் பத்திரம். சாமி சரணம், சாமி சரணம் ஐயப்பா. சாமி சரணம்,
பிளாக்காக தெரியுது.
சாமி சரணம். வழி விடு, வழி விடு, வழி விடு. நீ உள்ள வச்சுக்க ஐயப்பா. வழி விடு, வழி விடு. பத்திரம் குரு, பத்திரம்.
ஆ ஆ
வழி விடு, வழி விடு. நான் முன்னாடி வரேன் கேமராமேன். வழி வழி. சாமிகளை இப்படி பார்த்துட்டு போங்க. சீக்கிரம் வெற்றியோட வாங்க. சரி, நம்ம நிலக்கல் கிளம்பலாம். சாமி நம்ம கிளம்பலாம். பின்னாடி வண்டி வாங்க போகலாம். நம்ம ஒருத்தர் வண்டி எடுக்கலாம்.
சாமியெல்லாம் கிளம்பிடுச்சா?
ஆ எல்லா சாமி கிளம்பிட்டாங்க, நம்ம கிளம்பலாம். சாமிகளை எல்லாரையும் அனுப்பிச்சாச்சு. இப்போ நாங்கள் நிலக்கல் கிளம்புறோம். நன்றி, வணக்கம் சாமி.